வணக்கம். இன்றைய செய்திகள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சென்னையில் துப்புரவு தொழிலாளர்கள் பல நாட்களாக போராடி வருவது ஆட்சி நிர்வாகத்தின் அவலட்சணம். இதில் தமிழகம் பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலமாக திகழ்கிறதாம். தமிழகத்தில் குற்ற சம்பவங்கள் சர்வசாதாரணமாக நடக்கின்றன. போலீசாருக்கே பாதுகாப்பு இல்லை. இழப்பீடு வழங்கி ஒரு உயிரை ஈடுகட்ட முடியாது. இவற்றிற்கெல்லாம் காரணம் போதை பழக்கம் மட்டுமே. பிரச்சனைகள் வெளியில் பெரிய அளவில் தெரியக்கூடாது என்பதற்காக என்கவுண்டர் என்ற பெயரில் மூடி மறைக்கின்றனர் என்று சீமான் பேசியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் உத்தம்பூர் மாவட்டத்தில் ஓடையில் கனரக வாகனம் கவிழ்ந்து விழுந்ததில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வீரர்கள் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். பண மோசடி செய்யப்பட்ட சுமார் இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாயை பறிமுதல் செய்து நிதி குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களிடம் அமலாக்கத்துறை ஒப்படைத்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தெரிவித்துள்ளார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விவாதம் கோரி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. அமளிக்கு மத்தியில் மேலும் மூன்று மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மத்திய அரசு பணிகளில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் நிலுவையில் இருந்த சுமார் நான்கு புள்ளி எட்டு லட்சம் காலி இடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மாஸ்கோ சென்றுள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் எரிசக்தி ஒத்துழைப்பை மையமாக கொண்ட இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்காக மாஸ்கோவிற்கு சென்றுள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்துள்ளார். இந்தியாவில் நடப்பாண்டில் ஜூன் மாதம் வரை இரண்டாயிரத்து ஐநூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஜனவரி தொடங்கி ஜூன் மாதம் வரை ஆறு மாதங்களில் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி எட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் போர் நெருக்கடிக்கு மத்தியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருவரும் அடுத்த வாரம் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவில் தொங்கு பாலம் அறுந்து விழுந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். பாலத்தின் மீது நின்றவர்கள் ஆற்றங்கரை அருகே கற்கள் நிறைந்த பகுதியில் விழுந்ததால் உயிரிழந்துள்ளனர். நைஜீரியாவில் இருந்து விமானத்தில் கடத்த முயன்ற ஆயிரத்து அறுநூறு பறவைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. லாகோஸ் விமான நிலையத்திலிருந்து குவைத்துக்கு பறவைகள் கடத்தப்படுவதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த மியான்மர் இடைக்கால அதிபர் மீன் ஸ்வோ மரணமடைந்துள்ளார். தலைநகர் நேபிடாவில் உள்ள ராணுவ மருத்துவமனையில் அவர் உயிரிழந்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேலின் முற்றுகை காரணமாக பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று தொன்னூற்றி ஏழாக உயர்ந்துள்ளது.
இந்தியா மீது விதிக்கப்பட்ட இரு மடங்கு வரி ரஷ்யாவிடம் இருந்து அதிக அளவு கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவத்தின் தலைமை தளபதி அசிம் முனீர் இந்த வாரம் மீண்டும் அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.